சமூக வலைதளங்களில் சிக்கியிருப்பது ஆண்களா பெண்களா என்ற ஒரு நல்ல தலைப்பு. இயற்கையிலேயே ஆண்கள் வலிமையானவர்கள், பெண்கள் மென்மையானவர்கள். ஆனால் இந்த இயற்கையின் விதியை மீறி மென்மையையும் பெண்மையையும் இழந்து சிக்கிக் கொண்டிருப்பது இந்த பெண்கள்தான் என்கின்ற அணியிலே நான் வாதிட வந்திருக்கின்றேன். அதற்கு உதாரணம் நான் நிறைய தூரம் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எதிரணியிலே பேசிய மருத்துவர் அவர்கள் சொன்னார்கள், பொள்ளாச்சி சம்பவத்தை வைத்து. பொள்ளாச்சி சம்பவத்தில் சிக்க வைத்தது 4-5 ஆண்கள், சிக்கிக் கொண்டது ஆயிரக்கணக்கான பெண்கள். இதுதான் உண்மையான நிலைமை. சார், ஒரு காலத்துல பெண்கள் ஸ்மார்ட்டா இருந்தாங்க, உங்களுக்கு தெரியும். முறத்தாலேயே புளி அடைச்சு வரட்டுனாங்க. அவ்வளோ ஸ்மார்ட்டா இருந்த பெண்கள் கையில ஸ்மார்ட் போன் வந்ததுக்கு அப்புறம் புளிய இல்ல எலிய கூட பிடிக்க முடியாம தவிச்சிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னா இதுதானே நெசந்தலாம்.
கரப்பாம்பூச்சியை பார்த்துட்டு 4 வீடு தள்ளி ஓடுது. எங்க புளிய முறத்தில் வச்சு அடிக்கிறது?
இது நகைச்சுவையான செய்தி அல்ல. எங்க பட்டிமன்றத்தில் எங்க கூட்டத்தில் இருக்கிற ஒரு நகைச்சுவை பேச்சாளர், பெண் பேச்சாளர், எப்பவுமே ஸ்டேட்டஸ்ல இன்னும் போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அது ஒரு வியாதி தான் எல்லாத்துக்கும். அது போட்டுச்சு ஒரு நாள், நாங்க ஊரை விட்டு கிளம்பியாச்சு அப்படின்னு இன்ஸ்டா போட்டுச்சு. நடந்த சம்பவம், திருடன் உள்ள பூந்தான், நாங்க வீட்டையவே சுத்தம் பண்ணியாச்சுன்னு அவனும் ஸ்டேட்டஸ் போட்டு போயிட்டான். சார், இன்னைக்கு என்னென்ன பெண்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஹோம் டூர்னு ஒன்று போடுறாங்க சார். ஹோம் டூரு. நானும் எத்தனையோ வெளிநாட்டுக்கு டூர் போடா பார்க்கலாம் ஆசையா இருக்குன்னா அவங்க வீட்டு ஹோம் டூரை போடுறான். முதல்ல பெண்கள் எதுல ஆரம்பிச்சாங்க நடுவர் அவர்களே? பூஜை ரூம்ல ஆரம்பிச்சாங்க. இதுதான் என்னுடைய பூஜை அறை, இங்கதான் இந்த சாமி வச்சிருக்கேன், இங்கதான் மணியாட்ட போறேன்னு பூஜை ரூம்ல ஆரம்பிச்சது. அப்படியே கிச்சன் ரூமுக்கு போய் இங்கதான் அடுப்பு வச்சிருக்கிற, துடுப்பு வச்சிருக்கிறேங்க போய் பெட்ரூமுக்கு போய், சத்தியமா சொல்ற, இன்னைக்கு ஒவ்வொருத்தருடைய பாத்ரூமை ஹோம் டூர் போட்டுட்டு இருக்கிறீங்களே பெண்களே, இது நான் கேட்கிறேன், இது நியாயமான்னு நான் கேட்கிறேன். ஒரு பழமொழி இருக்கு தெரியுமா, அடுத்தவனுடைய படுக்கறையை எட்டி பார்க்க கூடாது என்கின்ற பழமொழியை மறந்து இன்று பாத்ரூம் டூரை போட்டுக் கொண்டிருப்பது பெண்கள் தானே நடுவர் அவர்களே. யோசனை பண்ணி பாருங்க. ஒரு நாள் என்னமோ ஸ்பெஷல் ஐட்டம்ட்டு இது ஸ்பெஷல் டிஷ் மாமான்னு கொண்டு வந்து வச்சா வாயில வைக்க முடியல. நான் சொன்னேன், இது என்னடி இதுன்னு. நீங்க சும்மா திட்டாதீங்க, இதை பார்த்தா சமைச்சேனா, அதை பார்த்த ஒரு பொம்பளை போட்டா போட்டு போன் நம்பர் போட்டு இப்படி செய்து பார், இப்படி சமைச்சு பாருன்னு அது போட்டு விளக்கம் போட்டு வந்தது. நான் அதை எல்லாம் பார்த்துட்டு எனக்கு கோபம் வந்தது. போன் நம்பர் போட்டு வந்ததுல அடிச்ச அந்த நம்பருக்கு அந்த அம்மா அலோன்ச்சு, ஏமா உனக்கு வேற வேலையே இல்லையாண்ணா, ஏன் பேசுறீங்கன்னு. நீ சமைச்சு பாரு சமைச்சு பாருன்னு போட்டுக்கிறீல்ல, உன் புருஷனுக்கு சமைச்சு போடுமா, எதுக்குமா ஊர்ல இருக்கிற புருஷனுக்கெல்லாம் சமைச்சு போட்டுக்கிறேன்னு கேட்டுச்சு. யோ மரியாதையா பேசுன்னு அந்த பொம்பளை. ஏமான்னு கேட்ட, என்ன போட்டுக்கிற, சமைச்சு பாருன்னு தானே போட்டுக்கிற, சாப்பிட்டு பாருன்னு நான் போட்டுக்கிறேன்னு கேட்டுச்சு.
TV, ஐயோ ஐயோ, எத்தனை TV வந்தாலும் இப்ப TV யில் பார்த்தது ஒரு காலம். இப்ப இந்த ஓடிபி, ஹாட் ஸ்டார் என்னமோ லொட்டு லொசுக்கு எல்லாம் வந்துருச்சுங்களா, பூரா கையிலேயே வச்சுக்குது. காதுல வச்சுட்டு நாடகம் பார்த்துட்டே போயிட்டு இருக்குதுங்க. எந்நேரம் பார்த்தாலும் நாடகம் பார்க்கலாம் போல இருக்குது. எங்க வீட்டு கிழவி கிட்ட சொன்னா இந்த நடுவுட்ல TV பார்த்துட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அப்புறம் நான் நடுவுட்ல தூக்கு போட்டு செத்துருவேன் அப்படின்ச்சு. கிழவி சொன்னா, போடுறதும் போடுற TV மறைக்காம ஓரத்தில் போட்டு சாகுன்ட்டான். நான் யதார்த்தமா இப்படி சொல்லி முடிக்கிறேன் நடுவர்களே. பெண்கள் ஏமாறுகிறார்கள் என்பதற்கு எனக்கு ஒன்றும் பெண்கள் மேல் குறை சொல்வதல்ல. தாய்மை என்பது எவ்வளவு பெரிய விஷயங்க. தாய்மை என்பது தெய்வீகம், பிரசவம் என்பது புனிதம். மேலை நாடுகளில் ஒரு காலத்திலே தன்னுடைய மனைவியினுடைய பிரசவத்தை கணவன் பார்க்க வேண்டும், அந்த உணர்வை அந்த கஷ்டத்தை புரிய வேண்டும் என்பதற்காக பிரசவத்தை பார்க்க வைத்தார்கள். ஆனால் இன்று நான் வெட்கத்தோடு சொல்லுகிறேன், பெண்கள் தன்னுடைய பிரசவத்தை இன்ஸ்டாலையும் யூடியூப்லையும் போட்டு ஆசைப்படுகிறீர்களே, எவ்வளவு பெரிய அசிங்கமான செயல்களை பெண்கள் இந்த வலைதளங்களிலே சிக்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்ற செய்தியை நீங்கள் உணர வேண்டும் என்று சொல்லி குனிந்து வந்த பெண்களை குத்தாட்டம் போட்டு ஆட வைத்திருக்கிறது இந்த வலைதளம். குக் பண்ணி செய்த பெண்களை எல்லாம் புக் பண்ணி செய்து வைத்திருக்கிறது இந்த வலைதளம். குடும்பம் குடும்பமாக வந்து உறவுகளை வளர்த்த பெண்களை இன்று நீங்கள் சொன்னதைப் போல குரூப் குரூப்பாக இணைத்து பொழுதை வெட்டியாக்கி கொண்டிருக்கிறது இந்த இணையதளம். இணையதளத்திலே இருபாலர்களும் சிக்கிக் கொண்டிருக்கிறீர்கள். நல்லதை மட்டும் பாருங்கள், நன்றாக வாழுங்கள். நன்றி, வணக்கம்.